வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிருந்தாவது போல கெடும். குறள் விளக்கம்: களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் தொண்டர்களை நாளை சந்திக்கிறார் மு க ஸ்டாலின். விவசாயிகள் போராட்டத்தில் சுப்கரன் சிங் மரணம், கொலை வழக்காக பதிவு செய்தது பஞ்சாப் போலீஸ். பிரதமர் மோடி நாலாம் தேதி சென்னை வருகை, பிரமாண்ட கூட்டம் நடத்த பாரதிய ஜனதா தீவிரம். நெல்லை மக்களின் ஆசியோடு மீண்டும் பிரதமராவேன். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் தொண்டர்களை நாளை சந்திக்கிறார் மு க ஸ்டாலின். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் நாளை தனது எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். பிறந்த நாளை முன்னிட்டு காலை ஏழு மணிக்கு மெரினாவில் உள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் கருணாநிதி நினைவிடத்தில் மரியாதை செலுத்துகிறார். அதன் பின்னர் வேப்பேரியில் உள்ள பெரியார் நினைவிடம் சென்று மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்துகிறார். இதைத் தொடர்ந்து கோபாலபுரம் சென்று கலைஞர் படத்திற்கு மரியாதை செலுத்திவிட்டு தாயார் தயாளு அம்மாளை சந்தித்து ஆசி பெறுகிறார். இதனைத் தொடர்ந்து சிஐடி காலனியில் உள்ள கனிமொழி எம்பி வீட்டுக்கு செல்கிறார். அங்கு ராஜாத்தி அம்மாளிடம் ஆசி பெறும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்குள்ள கலைஞர் படத்திற்கு மலர் தூவி வழங்குகிறார். அதன் பின்னர் தேனாம்பேட்டை சித்தரஞ்சன் சாலையில் உள்ள வீட்டுக்கு வந்து கேக் வெட்டி குடும்பத்துடன் பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதன் பிறகு அறிவாலயத்திற்கு காலை பத்து மணியளவில் வருகிறார். அவருக்கு சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசு தலைமையில் மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. வரவேற்பை பெற்றுக்கொள்ளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவாலயத்தில் நிர்வாகிகள் மத்தியில் கேக் வெட்டுகிறார். அதன் பிறகு கலைஞர் அரங்கத்திற்கு சென்று கட்சி நிர்வாகிகள், அமைச்சர்கள், தொண்டர்களை சந்திக்கிறார். கூட்டணி கட்சி தலைவர்களும் அங்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவிக்க உள்ளனர். சென்னை மட்டுமின்றி வெளியூர்களில் இருந்தும் ஏராளமான தொண்டர்கள், பிரமுகர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து கூற இருப்பதால் கூட்ட நெரிசலை ஒழுங்குபடுத்துவதற்காக கலைஞர் அரங்கத்தில் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. கட்சி நிர்வாகிகள் பழத்தட்டுகள், மாலைகள், சால்வைகள், புத்தகங்கள், பரிசு பொருட்கள் கொண்டு வந்து வழங்குவார்கள் என்பதால் அவர்கள் சிரமமின்றி வந்து செல்லும் வகையில் கலைஞர் அரங்கத்தில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது.
விவசாயிகள் போராட்டத்தில் சுப்கரன் சிங் மரணம், கொலை வழக்காக பதிவு செய்தது பஞ்சாப் போலீஸ். விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் டெல்லி சாலோ என்ற பெயரில் பேரணி நடத்த முடிவு செய்தனர். இதற்காக பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலத்தில் இருந்து புறப்பட்டனர். ஆனால் ஹரியானா பஞ்சாப் மாநில எல்லைகள் மூடப்பட்டு விவசாயிகள் டெல்லி நோக்கி செல்லாத வகையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டன. கடந்த இருபத்தி ஓராம் தேதி பஞ்சாப் ஹரியானா எல்லை கனாரி பகுதியில் தடுப்புகளை தாண்டி விவசாயிகள் டெல்லி நோக்கி புறப்பட முயன்றனர். அப்போது பஞ்சாப் எல்லைக்குள் புகுந்த ஹரியானா போலீசார் விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்தினர். அப்போது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிகிறது. இதில் சுப்கரன் சிங் என்ற இருபத்தி ஓரு வயது இளம் விவசாயி பரிதாபமாக உயிரிழந்தார். அதே வேளையில் பன்னிரண்டு பாதுகாப்பு போலீசாரும் காயமடைந்தனர். சுப்கரன் மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சுப்கரன் சிங் மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும், அதுவரை அவரது உடலை அடக்கம் செய்ய மாட்டோம் என அறிவித்தனர். இந்த நிலையில் ஒரு வாரம் கழித்து நேற்றிரவு போலீசார் கொலை வழக்கு உள்ளிட்ட இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஹரியானாவின் சிந்து மாவட்டத்தில் உள்ள கார்கி என்ற இடத்தில் சம்பவம் நடைபெற்றதாக அவரது தந்தை அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் அடையாளம் தெரியாத நபருக்கு எதிராக கொலை வழக்கு பதிவு செய்துள்ளனர். கனாரி ஜிந்து மாவட்டம் அருகில் உள்ளது. சுப்கரன் சிங் பதிண்டா பகுதியைச் சேர்ந்தவராவார் என்பது குறிப்பிடத்தக்கது. சுப்கரன் சிங் மரணமடைந்த நிலையில் அவரது குடும்பத்தினருக்கு பஞ்சாப் அரசு ஒரு கோடி நிவாரணம் வழங்கியது. மேலும் அவரது தங்கைக்கு அரசு வேலை வழங்கப்படும் என அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து இன்று அவரது உடல் அடக்கம் செய்யப்படும் என தெரிகிறது. விவசாயிகள் சங்கங்கள் டெல்லி சாலோ பேரணியை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளனர். ஆனால் எல்லையில் அமர்ந்துள்ளனர். இன்று அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு எடுப்பதாக தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி நான்காம் தேதி சென்னை வருகை, பிரம்மாண்ட கூட்டம் நடத்த பாரதிய ஜனதா தீவிரம். பாராளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. திமுக கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சில கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கீடு செய்துள்ளது. அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த சூழலில் தமிழக பாரதிய ஜனதா பாராளுமன்ற தேர்தல் களத்தில் பரபரப்பாக பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்று தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் வருகிற மார்ச் நான்காம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி சென்னைக்கு மீண்டும் வருகை தர உள்ளார். சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் பாரதிய ஜனதா சார்பில் நடத்தப்பட உள்ள பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுகிறார். மேலும் பொதுக்கூட்ட ஏற்பாடுகள் தொடர்பாக பாரதிய ஜனதா நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அரும்பாக்கத்தில் உள்ள பாராளுமன்ற தேர்தல் தலைமை அலுவலகத்தில் நேற்று மாலை நடைபெற்றது.
பாஜக ஆட்சியை அகற்றும் இரண்டாவது சுதந்திர போருக்கு மக்கள் தயார், செல்வ பெருந்தகை கருத்து. இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவது, கைது செய்யப்படுவதை தடுக்க மத்திய அரசு மற்றும் பிரதமர் மோடி நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கண்டனம் தெரிவித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நேற்று கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு தலைமை வகித்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேசியதாவது: பாஜக சார்பில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடந்த கடல் தாமரை மாநாட்டில் பங்கேற்ற சுஷ்மா சுவராஜ், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீனவர்களுக்கென தனி அமைச்சகம் அமைப்போம், மீனவர்களின் பாதுகாப்புக்காக கடற்படையை எல்லையில் நிறுத்துவோம், படகுகள் பறிமுதல் செய்யப்படாது, மீனவர்களின் உயிருக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பு அளிப்போம் என்றனர். அப்படி கூறித்தான் பாஜக ஆட்சிக்கு வந்தது. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் ஏராளமான மீனவர்கள் கொல்லப்பட்டனர், ஏராளமான படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. பட்டியலின மக்களை ஏமாற்றுவதிலும் மீனவர்களை நசுக்குவதிலும் முதன்மையாக பாஜக உள்ளது. மக்கள் விரோத போக்கை ஆட்சியை தூக்கி எறியும் இரண்டாவது சுதந்திர போராட்டத்திற்கு மக்கள் தயாராகிவிட்டனர். நாங்கள் மக்களை நம்பி தேர்தலில் இறங்குகிறோம். இவ்வாறு அவர் பேசினார். நெல்லை மக்களின் ஆசியோடு மீண்டும் பிரதமராவேன், நெல்லை மக்களின் ஆசியோடு பிரதமர் பதவியில் மீண்டும் அமர்வேன் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். நெல்லை பாளையங்கோட்டையில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். பாஜக பொதுக்கூட்டத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அண்ணாமலை உள்ளிட்டோரும் பங்கேற்றுள்ளனர். நெல்லையில் அவர் பேசியது, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டால் திமுகவிடம் பதில் இருக்காது. தில்லிக்கும் தமிழகத்திற்கும் இடையே இடைவெளி குறைந்துள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு குடிநீர் குழாய் திட்டம் இருபத்தி ஐந்து லட்சமாக இருந்தது. ஆனால் தற்போது ஒரு கோடி வீடுகளுக்கு குழாய் திட்டம் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் தான் தமிழகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் பெண்கள், தாய்மார்கள் என அனைவரும் என்னை வாழ்த்துகின்றனர். நாட்டை கொள்ளையடிப்பதற்காகத்தான் வளர்ச்சி திட்டங்களை தடுத்து வருகின்றனர். உங்கள் வரியை திட்டங்களாக வழங்குகிறோம். மத்திய அரசின் அனைத்து திட்டங்களும் கடைக்கோடி வரை சென்று சேர்ந்துள்ளது. ராமர் கோவில் தீர்மானம் தொடர்பான விவாதத்தில் திமுக எம்பிக்கள் பங்கேற்கவில்லை. திமுகவும் காங்கிரசும் நாட்டை பிளவுபடுத்த முயற்சிப்பதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். மத்திய அரசுக்கு ஒத்துழைப்பே தராத ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. ராமருக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் என திமுகவினர் கேள்வி கேட்கின்றனர். நெல்லை மக்களின் ஆசியோடு மீண்டும் பிரதமராவேன், பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம் என்று கூறி உரையை முடித்தார் பிரதமர் மோடி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.